ஸ்ரீ குருபியோ நமஹா. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய ஆறாவது ஸ்லோகத்தினுடைய பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அளவில்லாத பாபங்களையும் தாபங்களையும் தீர்க்க வல்லது குருவினுடைய பாதுகைகள் அப்படிங்கிற பொருளுடைய இந்த ஸ்லோகத்தை இப்போ பார்க்கலாம். பாபாந்த காரார்க்க பரம்பராபியாம் தாபத்ரயாஹீந்திர ககேஸ்வராபியாம் ஜாட்யாப்தி சம்சோஷண வாடவாபியாம் நமோ நமக ஸ்ரீ குருபாதுகாபியாம். இந்த ஸ்லோகத்தோட பொருளை நம்ம இப்போ ஒவ்வொரு வரியாக பார்க்கலாம். முதல் வரி பார்த்தீங்கன்னா பாபாந்த காரார்க்க பரம்பராபியாம். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னாக்கா, பாபம் அப்படிங்கிறதே ஒரு இருள், அதாவது வந்து அந்தகாரம் அப்படின்னா இருள் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து பல ஜென்மங்களாக பண்ணிட்டு வந்திருக்கிற பாபம் அது வந்து முதல்ல அது என்னன்னே நமக்கு இந்த ஜென்மத்தில் தெரியாது இல்லையா? அதுவே வந்து ஒரு அறியாமை, அதுவே ஒரு இருள் தானே. அந்த பாபம் அப்படிங்கிற இருளை போக்குகிற அர்க்க அப்படின்னாக்கா சூரியன் அர்த்தம். அந்த சூரியனுடைய பரம்பரை அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து வரிசைன்னு வச்சுக்கணும். அதாவது நம்மளுடைய பாவம் அப்படிங்கிறது வந்து மூட்டை மூட்டையாக பல ஜென்மங்களாக ஆயிரக்கணக்கான ஜென்மங்களாக வந்து குமிஞ்சிருக்கு. அதை நீக்கிறதுக்கு வந்து ஒரு சூரியன் போதாது. ஒரு சூரியன் சூரியனுடைய வரிசை, அதாவது சூ பல பல கோடி சூரியர்கள் நமக்கு தேவைப்படுது. அந்த வ சூரியனுடைய வரிசையே வந்து நான் என்ன அப்படின்னாக்கா குருவினுடைய பாதுகைகள் தான்.
எப்படி சூரியன் வந்து இருளை நீக்குதோ அதுபோல் குருவினுடைய பாதுகைகள் நம்மளுடைய பாவமாகிய இருளை நீக்குதுங்கிறது முதல் ஸ்லோகத்தோட அர்த்தம்.
தாபத்ரயாஹீந்திர ககேஸ்வராபியாம், இது வந்து ரெண்டாவது வரி. தாபத்ரயம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா அது வந்து மூணு வகையில் சொல்கிறாங்க. ஆதி ஆத்மிகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். இது மூணு தான் தாபத்ரயம். ஆதி ஆத்மீகம்னா என்னென்னா நம்ம உடலில் வரக்கூடிய நோய்கள், மனசில் ஏற்படக்கூடிய வருத்தங்கள் அல்லது போராட்டங்கள், அப்புறம் நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம உணர்ச்சியில் வந்து ஏற்படுற கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதாவது யாராவது சொன்னால் எமோஷ்னலாக அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து ஆதி ஆத்மீகம் அப்படின்னு சொல்கிறது. ஆதி பௌதிகம் அப்படின்னா நம்மளுடைய புற உலகு, அதாவது வெளி உலகத்தின் மூலமாக நமக்கு வர்ற கஷ்டம். அதாவது வந்து நமக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க அல்லது நம்ம குடும்பத்திலேயே இருக்கிறவங்க அவங்களாலையும் நமக்கு வந்து சில மிருகங்களாலேயோ அல்லது புழு பூச்சிகள்னாலேயோ அல்லது பாம்பு மாதிரியான ஜீவராசிகள்னாலேயோ நமக்கு வர்ற கஷ்டங்கள் தான் வந்து ஆதி பௌதிகம். நம்ம கண்ட்ரோல்லையே இல்லாத விஷயங்கள்னால நமக்கு வர்றது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கை சீற்றங்கள் வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை இல்லையா, அது மாதிரி வர விஷயம். அதாவது வந்து சுனாமியோ இல்லை வந்து ஒரு பூகம்பமோ இந்த மாதிரி வரக்கூடிய பேரழிவுகள்னால நமக்கு வரக்கூடிய கஷ்டம், இது வந்து ஆதி தெய்வீகம்னு சொல்கிறது. இந்த மூணையுமே வந்து ஒரு நச்சு பாம்புகளுக்கு ஒப்பிடுறாங்க. இந்த நச்சு பாம்புகள் வந்து எதுக்கு வந்து அடங்கும் அப்படின்னா, கருடனுடைய காற்று பட்டாலே வந்து பாம்பினுடைய விஷம் வந்து செயல்படாமல் போயிடும் இல்லையா? ககேஸ்வரன் அப்படின்னாக்கா பறவைகளினுடைய அரசன் அர்த்தம். அது யாருன்னா கருட பகவான் தான். அந்த கருட பகவானுடைய இறகுகள் வந்து அடிக்கிறதுலே அந்த அந்த இறகுகள் அடிக்கும்போது அதுலேருந்து வர காற்று அல்லது கருட பகவானுடைய நிழல்பட்ட மாத்திரத்திலேயே கூட பாம்புகளினுடைய விஷம் வந்து வீரியம் அத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு இருக்கிற அந்த தாபத்திரயத்தினால வரக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய கருட பகவானாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கா குருவினுடைய பாதுகைகள்.
ராமராவண யுத்தத்தின் போது நாகபாசத்தால் கட்டப்பட்ட ராமலட்சுமணரை கருட பகவானுடைய நிழலே வந்து காப்பாற்றினது தெரிஞ்சிருக்கும். அதுபோல் நம்மை காப்பாற்றுபவை குருவினுடைய பாதுகைகள்.
ஜாட்யாப்தி சம்சோஷண வாடவாபியாம், இதுதான் வந்து மூணாவது வரி. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாட்யம் அப்படின்னாக்கா அறிவின்மை அல்லது ஒரு மந்தமான ஒரு நிலைமை, ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலைமைன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அஞ்ச் ஆஞ்சநேயரோட ஸ்லோகத்தில் பார்க்குறோம் இல்லையா, புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் அப்படின்னு. அஜாட்யம் அதாவது சுறுசுறுப்பான அவருக்கு மந்தம் அப்படிங்கிற இதே வந்து ஆஞ்சநேயருக்கு கிடையாது. அதே மாதிரி அவரை வணங்குறவங்களே அப்படி ஆக்கக்கூடியவர் இல்லையா அவர். அதுதான் அதாவது ஜாட்டியம் அப்படிங்கிறத வந்து இப்போ நீங்கள் இப்போ இந்த அஜாட்டியம்ங்கிறதோட நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜாட்டியம் அப்படின்னா மந்தத்தன்மை, சுறுசுறுப்பற்ற நிலை, அல்லது வந்து என்ன சொல்கிறது ஒரு மாதிரி வந்து டல்லாக இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அதனுடைய எக்ஸ்ட்ரீம் நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஜாட்டியம் அப்படிங்கிறதுனுடைய சமுத்திரம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆப்தி அப்படின்னா சமுத்திரம், அவ்வளோ பெரிய கடல் மாதிரி இருக்கிற அந்த மாதிரியான ஒரு நிலைமை. சம்சோபன அப்படின்னாக்கா உலர்த்துறது அப்படின்னு அர்த்தம். அதாவது அப்பேற்பட்ட சமுத்திரத்தையே உலர்த்தி காய வைக்கக்கூடியது என்ன அப்படின்னாக்கா வடவாக்னி அப்படின்னு. வடவாக்னின்னா என்னன்னாக்கா இப்போ கடலுக்கு அடியில் இருக்கிற ஒரு வெப்பம் மிகுந்த ஒரு சக்திக்கு பேர் வடவாக்னி அல்லது வடமுகாக்னி. இதை நீங்கள் நீங்கள் நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். அந்த வடவாக்னியாக இருக்கக்கூடியது என்னன்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். அதாவது மந்தத்தன்மையை நீக்கக்கூடிய, அதாவது மந்தத்தன்மைங்கிறது கடலளவுக்கு இருக்கிற மந்தத்தன்மையே நீக்கக்கூடிய ஒரு வடவாக்னி போல இருக்கக்கூடியது வந்து என்னன்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த குருவினுடைய பாதுகைகளுக்கு நான் திரும்ப திரும்ப நமஸ்கரிக்கிறேன். இதுதான் வந்து கடைசி வரியினுடைய அர்த்தம். அடுத்த வீடியோவில் நம்ம ஏழாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை விரைவிலேயே அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.